வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை மதியம் 12:36 வரைக்கும் துவிதை திதியும் அதன் பிறகு திருதிய திதியும் காணப்படுது. வளர்ப்பிறை திருதிய திதி. நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம் காணப்படுது. மதியம் 12:06 வரைக்கும் சித்த நாம யோகமும் அதற்கு பிறகு சாத்திய நாம யோகமும் காணப்படுது. அதே மாதிரி மதியம் 2:36 வரைக்கும் கௌளவ கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படும். இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராக. கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 6:15 முதல் 7:15 வரைக்கும், மாலை 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 7:36 முதல் 9:08 வரைக்கும் ராகு காலமும், மதியம் 1:45 முதல் 3:24 வரைக்கும் யமகண்டமும் காணப்படுது. காலையில் 10:43 முதல் 12:12 வரைக்கும் குளிகை நேரமும், இன்றைய நாளில் தூய திதி இருக்குது. அதுக்கு பிறகு திருதிய திதி. இது ஓரளவுக்கு நன்மையான திதிகளாக இருந்தாலும் இந்த திதியை ஆரம்ப திதியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு. அப்போ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் இருக்குது. அப்போ அது ஒரு பக்கம் நன்மை. கௌளவக்கரணம் அப்படின்னாலே அத்திவாரங்கள் தோன்றது, நிலக்கீழ் விவசாயங்கள் செய்கிறது, கடலில் வெள்ளோட்டம் விடுறது, படகுகள் வெள்ளோட்டம் விடுறது, அதே மாதிரி ஆராய்ச்சிகள் செய்கிறது, நிலக்கீழ் ஆராய்ச்சி, புவியியல் ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறதுக்கான நாளாக இன்றைய நாள் காலையில் இருக்குது. தைத்துளை கரணம் அப்படிங்கிறது ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட தொடர்புடையது. அப்போ ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நகை, ஆபரணங்கள், ஆடை, அலங்காரம், சினிமா, நட்சத்திர உணவகங்கள், நட்சத்திர தங்கும் விடுவது இடங்கள், இந்த மாதிரி இடங்களை ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இப்போ ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், நான் எப்பவும் சொல்கிறது பொது பலன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து அந்த ஜனன ஜாதகத்தில் உள்ள ராசி மற்றும் லக்னங்கள் ரெண்டினுடைய பலன் தெரிஞ்சு, லக்னத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டினுடைய பலனையும் பார்க்கணும். ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். அப்போ லக்னத்துக்கு தான் நம்ம பலன் கணிப்போம் எப்பயுமே. அப்போ நீங்கள் லக்னத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களுக்கு சாதகமும் அப்படின்னா பாதகமா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். உங்களுடைய தசைநாதன் புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும். இவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் பலனை பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு சரியாக பிழையாங்கிறது தெரியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுடைய பாக பிரிவினைகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் ஏதோ குறைபாடு காட்டுது, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க. அதோட காதல் விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் எப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. அதே நேரத்தில் கையில் இருக்கிற இருப்புகள், சேமிப்புகள், நகைகளை அடகு வைக்கிறதோ, அதை விற்கிறதோ, அதை எடுத்து ஏதோ ஒன்றுக்கு செலவழிக்கிறதோ இன்றைக்கு அது சரி வராது. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், அதை சமாளித்து போக பாருங்கள். கல்வி கற்கிற மாணவர்கள், முக்கியமாக சாதாரண உயர்தர படிக்கிற மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மன நிம்மதி இன்னைக்கு கொஞ்சம் சலனப்படும், அதை பற்றி யோசிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் சகோதரங்கள் மூலியமாக நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அவர்களோட வாழ்க்கையிலையும் நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது.
அதே நேரத்தில் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வேறு ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமைகள், அதாவது நீண்ட நாளாக சில விஷயங்களை சொல்லணும், தெளிவாக தெளிவுபடுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த தெளிவுபடுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. உங்களோட முயற்சிக்கான வெற்றி, பயணங்களில் வெற்றி, இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம், தைரியம் இன்றைக்கு வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. அது யாராக இருக்கலாம், நம்மளோட தாய் தந்தையாக இருக்கலாம், அவங்கள பெற்றவங்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கட்டிக்கிட்டவங்களா இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நீங்கள் பெற்றவங்களா இருக்கலாம். குடும்பமாக வாழ்கிற இடத்துல கவனமாக இருங்க. கையில் இருக்க சேமிப்புகள், பணங்களை தேவையில்லாமல் செலவழிக்காதீங்க. உங்களோட வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால், கருத்து வேறுபாடுகள் வந்தால் அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். மன அமைதி இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அதை விட மௌனம் ரொம்ப முக்கியம். மௌன விரதத்தை அனுஷ்டிங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு உங்களை மட்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் சரி. ஏன்னா நீங்கள் தான் எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்க்கையோட எல்லா பக்கத்துக்குமே நீங்கள் தான் ஆதாரமாக இருக்கீங்க. நீங்கள் குழம்பி இருக்கவங்களையும் குழப்பி அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையை பெருசாக்கி அப்புறம் ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இந்த நாளில் கொஞ்சம் அமைதியும் கொஞ்சம் நிதானமும் மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அங்கே போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு சுப செலவுகளாக மாறுறதுக்கான வாய்ப்பு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள், கடல் கடந்து வியாபாரங்கள் செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நன்மைகள் இன்றைக்கி தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுப்படுது, விரயங்கள் வீண் விரயங்கள் கட்டுப்படுது. கடல் கடந்த வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும். அடுத்து துலா ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மூத்த சகோதரர் சகோதரிகள்னு சொல்லப்படுற அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களோட விஷயங்கள்லையும் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அதுகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ள பாருங்கள். இரண்டாவது திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. தொழிலில் விரிவாக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், அது முக்கியமாக உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு, கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், வெளிநாட்டுக்கு போகிறது, இடம்பெயர்றது, ஒரு இடத்துலேருந்து இடத்துக்கு மாறுறது, ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தால் அந்த முயற்சியில ரொம்ப கவனம் தேவை. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் தொல்லைகள்லேருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு, ஒரு பெரிய ஒரு கண்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தால் கூட அதுக்கானிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த இன்சூரன்ஸ் சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்களும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், தேவையற்ற விஷயங்கள் வேண்டாம். நண்பர்கள் விஷயம், குழந்தைகள் விஷயம், உறவினர்கள் விஷயம், பணி செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடங்களில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உயர் அதிகாரிகள், பங்குதாரர்கள், கல்வி கற்கிற நிலையங்கள் உங்களோட கல்வி கற்கிறவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் கடன் கொடுக்க வாங்கல்கள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய்கள்ல இருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
எதிரிகளை இனங்காண்டு அவங்கள வெற்றி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே நேரத்தில் தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாம் அடையிறதுக்கோ, நீங்கள் எதிர்பார்த்த தொழில் கிடைக்கிறதுக்கோ, தொழில் ரீதியாக நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்நாளில் இருக்குது. நல்லா வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ண யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனை. இப்போ நம்ம கடந்த சில நாட்களாக கவலையை ஒழிக்க என்ன தேவைன்றதை பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்க்க போசோம் கவலைகள் இல்லாமல் காக்கிறதுக்கு என்ன செய்யணும். தேவையில்லாமல் சிக்கல்களை தானே பெருக்கி கொள்ளாமல் இருந்தாலே கவலைகள் வராது. இந்த யானை பார்த்தீங்கன்னா தன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும். இதை மாதிரி எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா பிரச்சனைகளை தேடி போயிட்டு வாங்கி கொள்வாங்க. ஏதோ இடத்துல சிக்கல்களை உருவாக்கிடுவாங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தோட சம்மந்தப்பட்ட விஷயம். இருந்தாலும் எங்களுக்கு சிந்திக்கும் திறனும் அறிவும் இருக்கிறனால தேவையற்ற விஷயங்களில் வந்து தலையிடாமல், நாமளே ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாமல் அமைதியாக இருந்துட்டாலும், நம்மளை அமைதியாக வச்சுக்கிட்டாலும் இந்த கவலைங்கிறது ஒன்றும் நடக்காது. நிறைய பேர் தேவையில்லாமல் மற்றவங்களை விஷயங்களை தலையிடுறது, முக்கியமாக சொல்ல போனோம்னு சொன்னால் அவங்களே ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்குறன்ற பேரில் தப்பு தப்பாக செஞ்சு அந்த தப்பு மூலியமாக சில நஷ்டங்களையும் சில பிரச்சனைகளையும் சந்தித்து அது மூலியமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ முதலாவது விஷயமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்களை பெருக்கி கொள்ளாது இருத்தல், அமைதியாக இருக்கிறது. தேவையற்ற எந்த ஒரு சிந்தனையும் அதை செய்வோம் இதை செய்வோம் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்துட்டாலே உங்களுக்கு நன்மைகளை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.